ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ONCE MORE COOKINGில் பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். ஈஸியான ஒரு பூண்டு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், புளி வந்து ஒரு லெமன் சைஸில் சின்ன சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நைஸாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை நம்ம ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இது தேவையான மசால் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனில் மிளகாய்த்தூள், காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அதே மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூனு, மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ இது நல்லா கலந்து வச்சிடலாம். இது நல்லா கலந்துட்டோம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ கடுகு, இப்போ பொரிஞ்சிருச்சு, இந்த வெந்தயத்தை போட்டுடலாம். வெந்தயம் வந்து கருக விட கருக விடக்கூடாது. இப்போ சீரகம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ கரைச்ச மசாலா ஊற்றிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ இது நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வத்திருச்சு பாருங்கள். நல்லா சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.